Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது சண்டே மார்னிங். இன்றைக்கும் 6 மணிக்கே எழுந்தாச்சு. ஸ்கூல் போகிற டேஸில் தான் நம்ம நேரமாக எழுந்திரிக்கோம். இன்றைக்காவது தூங்கலான்னு நினச்சா முடியல. இன்றைக்கி மார்க்கெட் போகிற வேலை இருந்தது, அதனால் நேரமாக எழுந்தாச்சு. டீ போடுற வரைக்கும் அங்கேயே நின்றுட்டு இருந்தேன். டக்குன்னு திரும்ப ஏதோ வேலையை திரும்பும் போது பொங்கி ஊற்றிருச்சு. அதை க்ளீன் பண்ணிவிட்டு பக்கத்து அடுப்பில் டீயை மாற்றி வச்சு எல்லாம் ஊற்றி கொடுத்தாச்சு. பிள்ளைங்களையும் எழுப்பி விட்டாச்சு. பாருங்கள், காலையில் எழுந்தோடனே குளிருதுன்னு சொல்லிட்டு அப்படியே 2 பேரும் போத்திட்டு உட்காந்துருக்காங்க. அவங்களெல்லாம் அப்படி இப்படின்னு கிளப்பி விட்றதுக்குள்ளே மணி 7 ஆயிடுச்சு. ரோசியை வீட்டுக்குள்ளேயே விட்டு கதவை சாத்திட்டு தான் போகணும். அது உட்காந்து பார்த்துட்டு இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுச்சு. இங்கே வெளியில் வந்தால் கார் பனிக்கு அதுக்கும் ஸ்டார்ட்டே ஆகலை. இன்றைக்கி நல்ல பனியாக ஸ்டார்ட்டே ஆகலை. கொஞ்சம் நேரம் கழித்து எப்படியோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பாருங்கள், கார் கண்ணாடியில் எப்படி தண்ணி எல்லாம் பனி ஊற்றிருக்கு. அப்புறம் அப்படியே கிளம்பியாச்சு மார்க்கெட்டுக்கு. அங்கே போயிட்டு சண்டேன்றனால நல்ல கூட்டமாக இருந்தது. காலையிலே போனனால கூட்டம் ஒரு 11-12 மணிக்கு போனோம்னா கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். காலையிலே போயாச்சு. எல்லாம் ஃப்ரூட்ஸ் காய்கறிலாம் வாங்க வருவாங்கள்ல மக்கள், ஒரே கூட்டமாக இருந்தது. சரின்ட்டு எல்லாம் சுற்றி ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. தேவையான பொருள்லாம் வாங்கிட்டோம். வாங்கிட்டு அப்படியே நாங்கள் டிமார்ட் போகிறதா பிளான் பண்ணியிருந்தோம். அவங்க அப்பா வந்து ஷூ வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் டிமார்ட் போகிறதா பிளான் பண்ணியிருந்தோம். போகிற வழியிலேயே ஒரு டிஃபன் கடையை பார்த்து நிறுத்தி இட்லி சாப்பிட்டுட்டு போனோம். இட்லி வந்து பார்க்கவும் நல்லா இருந்தது, சாப்பிடவும் சூப்பராக இருந்தது. 4 இட்லி வாங்கி கொடுத்துட்டாங்களா, அதனால் பெருசு பெருசாக இருந்தது, சாப்பிடவே முடியல. எப்படியோ சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி எங்கே போனாலும் நேரமே சரியில்லை. ஏன்னா நாங்கள் மார்க்கெட் போயிட்டு போகும்போது மணி 9 தான் ஆயிருந்ததா. அங்கே போனால் டிமார்ட் வந்து மூடி இருந்தாங்க, இன்னும் ஓப்பன் பண்ணலை. 10 மணிக்கு தான் ஓப்பனிங் ஆமாம். என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வண்டியை திருப்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு பார்க் தான் போயிருந்தோம். அங்கே வந்து இன்றைக்கி சண்டேன்றனால அந்த ஷூ கடை, நிறையா துணி கடைங்க அது இதுன்னு போட்டிருப்பாங்க. அங்கே போய் சரி ஏதாவது ஷூ கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சுற்றி பார்த்தாங்க. அவருக்கு ஒன்றும் செட் ஆகலை. சரின்ட்டு ஒரு கடை, ஷூ கடை ஒன்று ஓப்பனிங்கில் இருந்ததா, அங்கே போயிட்டு ஏதாவது நல்லா இருக்குதான்னு பார்த்தாரு. அவருக்கு அங்கேயும் செட் ஆகலை. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து டிமார்ட்டில் வாங்கியிருந்தாங்களா, அதனால் அதே மாதிரி வாங்கணுன்ட்டு அவர் நினச்சிட்டு இருந்தனால அவருக்கு எங்கே போனாலுமே ஷூ செட் ஆகலை. அந்த கடையில் ஒரு பூனை இருந்ததா, அதை தூக்கிட்டு போகலாமான்னு சொல்லிட்டு சுகிலா அங்கேயே நின்றுட்டு ஒரே ராவடி பண்ணிகிட்டு இருந்தான். எப்படியோ சுற்றி பார்த்துட்டு போகிறதுக்குள்ளே மணி 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சா. அங்கேயும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அங்கே போனோடனே பாப்பா வந்து நேராக அந்த பாப்கார்ன் போடுற இடத்துக்கு தான் போனாமா. பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே போகலாம் அப்படின்னா, ஆனால் அது இன்னும் ரெடி ஆகலை. சரி வா பாப்பா, நம்ம வரத்துக்குள்ளே ரெடி பண்ணிடுவாங்க, வரும்போது வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு அவளை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போயாச்சு. உள்ளே போய் பேக்கெல்லாம் சீல் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போனோம். உள்ளே போனோடனே ட்ராலி எடுத்துகிட்டு 2 ட்ராலி எடுத்துக்கிட்டோமா, ஆளுக்கு ஒரு ட்ராலியில் உட்காந்துட்டாங்க.
எப்படி உட்காந்து தள்ளிட்டு போகிறாங்க பாருங்கள் பிள்ளைங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி டிமார்ட் ரிலையன்ஸ்லாம் போகும்போது இந்த ட்ராலியில் தான் உட்காந்துக்குவானுங்க ஜாலியாக. அப்படியே பிள்ளைங்க வந்து வண்டியில் தள்ளிட்டு போவாங்க. நாங்கள் உள்ளே போனோடனே ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் போனோம். ஏன்னா அங்கே தான் ஷூ இருக்கும். அதனால் அங்கே போயிட்டோம் டைரெக்டாக. அங்கே போயிட்டு அங்கே இங்கே கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தோம். இந்த கண்ணாடி குழந்தைங்களுக்கு அங்கே கண்ணாடிலாம் இருக்குமா, அங்கே அதை போட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க பசங்க. இதுக்கு முன்னாடி போனப்போ ஏற்கனவே 2 கண்ணாடி வாங்கியிருந்தோமா, அதனால் இந்த வாட்டி வாங்கலை. எத்தனை வாங்கினாலும் உடச்சி போடுறானுங்க, அதனால் வாங்கலை. இது வந்து இந்த தோடெல்லாம் வந்து 150 தோடு 99க்கு இருந்தது. அப்புறம் சீப்பு நிறையா இருந்தது. சீப்புலாம் பார்த்திங்கன்னா சூப்பராக குவாலிட்டியாக இருந்தது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேர் இருந்ததா, அது உட்காந்தா சவுண்டு கேட்டுச்சா, அதில் உட்காந்து உட்காந்து விளாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் கிளாத்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரேட்டுக்கு ஒவ்வொன்றும் போட்டிருந்தாங்க. 79, 99 டிஷர்ட்டு, ஷர்ட்ஸு எல்லாமே இருந்தது. 349, 99, 199 அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் குழந்தைங்க ட்ரெஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி ட்ரெஸ்லாம் 39க்கு இருந்தது, 79க்கு, 99க்கு அந்த மாதிரி இருந்தது. எல்லாமே நாங்கள் பார்த்துட்டு தான் போனோம், எதுவும் வாங்கலை. ஏன்னா துணியெலாம் நாங்கள் இங்கே வாங்க மாட்டோம். சால்லாம் இருந்தது, ஒவ்வொரு ரேஞ்சுக்கு ஒவ்வொரு மாதிரி இருந்தது. அப்புறம் லேடிஸ் ஃப்ளாஸா பேண்ட்டு, குர்த்திஸு அந்த மாதிரி எல்லாமே இருந்தது. அப்புறம் செருப்பெல்லாம் இருந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருந்தது. அவங்க அப்பா வந்து போனோடனே ஷூ பார்த்துட்டு ஷூ அவர் பார்த்துட்டு இருந்தார். நாங்கள் அப்படியே செருப்புலாம் பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் நான். இந்த செருப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா 99. அப்புறம் குழந்தைங்க செருப்புலாம் வந்து 169ல இருந்தது. ரொம்ப குட்டி குழந்தைங்க செருப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா 99, 79 அந்த மாதிரி இருந்தது. சரி நம்ம வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் ஷூ செலக்ட் பண்ணி கொடுத்துட்ருந்தோம். அப்புறம் அப்படியே முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நைட்டுக்கு வந்து சமைக்கலை, எக் ரைஸ் தான் கடையில் வாங்கியிருந்தோம். எக் ரைஸ் சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டு விடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.